வணக்கம். எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று என்ற இலக்குடன் என்னை தொடர்பு கொள்ளவும். வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க என்னை அணுகவும். இன்றைய தினம் எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க ஜோதிட நுணுக்கங்கள் தெரிந்து கொள்ள இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டுள்ளேன். இன்றைய தினம் தனுசு லக்னக்காரர்களுக்கு எவ்வாறு வாழ்க்கை அமையும் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கை மேம்பட வாழ்த்துகிறேன். தனுசு லக்னக்காருக்கு ஆயுள் தொண்ணூற்றி நாலு. தனுசு லக்னக்காரர்கள் படை தளபதி. தனுசு லக்னக்காரர்கள் மற்றவர்களை வழிநடத்துவார்கள். தனுசு லக்னக்காரர்கள் தாய் தந்தைக்கு கட்டுப்பட்டவர்கள், ஊருக்கும் கட்டுப்பட்டவர்கள், நண்பர்களுக்கு கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் எடுக்கும் முடிவு உலகமும் ஊரும் தாய் தந்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கடுத்து கல்வி வருமா வராதா? ப்ரொஃபஸர் உண்டு, ஆசிரியர் உண்டு, எழுத்தாளர் உண்டு. இவருக்கு அடுத்து சகோதரன் சகோதரன் சகோதரி உண்டு. தாய்க்கு ஆயுசு இருக்குதா? தாய்க்கு சுக்கிரன் தசை இருக்கும்போது பாதிப்பு ஏற்படும். சுக்கிரன் தசை நடக்கும்போது. தகப்பனுக்கு குரு தசை நடக்கும்போது பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கு. அப்போ இவர்களுக்கு சொந்த வீடு அமையுமா? சொந்த வீடு அமையும். சொந்த வீடு அமையும். வடக்கு அல்லது கிழக்கு வாசல் வீடு சிறப்பாக இருக்கும். நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். குலதெய்வ கோவில் அப்படின்னு சொல்லி காவல் தெய்வத்தை கும்பிடுவது நல்லது. தெற்கு அல்லது மேற்கு திசையில் உள்ளது. அவ்விடத்திலேயே பெருமாள், முனியப்பன், கருப்பராயன், மதுரை வீரன், பாண்டி மற்றும் இரண்டு பெண் தெய்வங்கள் அந்த இடத்துல உண்டு அப்படின்னு சொல்லுது. அந்த கோயில் இப்போ கட்டிட்டு இருப்பாங்க. தனுசு லக்னக்கார குலதெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஆண் குழந்தையும் உண்டு, பெண் குழந்தையும் உண்டு. மனைவி இவரை போல எழுத்தறிவாற்றல் உடையவர். மனைவி இவரை போல எழுத்தாற்றல் உடையவராக இருப்பார்கள். அப்போ இவர்களுக்கு கங்கையில் ஸ்தானம் செய்வது சிறப்பு. கங்கையில் ஸ்தானம் செய்ய சிறப்பு. இவர்கள் தானம் செய்வதென்றால் தண்ணீர் பாட்டில், அதாவது தண்ணீர் பாட்டில்னா குடிதண்ணீர் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்குறது நல்லது. கோவில் கொண்டு கொடுக்குறது சிறப்பாக இருக்கு உங்களுக்கு தண்ணீர். அதுக்கடுத்து இவங்க தகப்பன் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார்கள். அந்த மாதிரி பேங்கு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு தொழில்துறை ஆசிரியர் இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், அதாவது எழுத்து வேலை மணியார், தாசில்தார், ஐஏஎஸ், ஐபிஎஸ் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு வலதுபுறம் இடுப்புறம் மச்சம் உண்டு அப்படி வந்திருக்கு. வலது கண்புறம் மச்சம் ஏற்படும் இவருக்கு. இவர் வாழ்க்கையில் வந்து மேன்மை அடையும் நேரம் தனுசு லக்னக்காருக்கும் உண்டு, தனுசு ராசிக்காருக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்குது. நன்றா இருக்கிற நேரம் நன்றா இருக்குது, கெட்ட நேரம் இல்லை. இந்த நேரத்தில் ஒரு கல்லில் மூணு மாங்கா மாற வாழ்க்கையில் மேலே வர வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பாக இருக்கிற நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். என்றென்றும் உங்களுடன் பயணிக்கும் ஜோதிடர் எஸ் அரசமுத்து. வணக்கம்.